ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். அடுத்த க்ஷேத்திரம் Thiruvellukkai அப்படின்ற க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரமும் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். காமாசிகா க்ஷேத்திரம் அப்படின்ற இன்னொரு பெயர். வேல் என்றால் ராஜா, ராஜா அப்படின்னு சொன்னாலே சிம்மம். இது நரசிம்மருடைய அழகான க்ஷேத்திரம். இச்சையோட, காமமோட இச்சையோட பெருமாள் இங்க வந்து சேவை சாதிக்கின்றார். யோக ரூபத்தில் அழகாக நிருசிம்ம ரூபத்தில் சேவை சாதிக்கின்றார். சுவாமி தேசிகன் இந்த க்ஷேத்திரத்தை பத்தி காமாசிகாஷ்டகம் அப்படின்னு அழகான ஒரு ஸ்லோகத்தை எழுதியிருக்கார். ஸ்ருதீனாம் உத்தரம் பாகம் வேகவத்யாஷ்ட தட்சிணம் காமாத் அதிவசஞ்சீயாத் கஷ்டித் அத்புத கேசரி. ஸ்ருதிகளின் உத்தர பாகம், ஸ்ருதிகள் என்றால் வேதங்கள், வேதங்கள் உத்தர பாகம் அப்படின்னு சொன்னாலே வேதாந்தங்கள். இந்த வேதாந்தங்களில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாள் வேகவத்யாஷ்ட தட்சிணம், வேகவதி கரைக்கு தட்சிண பாகத்தில் அழகாக சேவை சாதிக்கின்றார். அவர் இச்சையோட இந்த க்ஷேத்திரத்தில் வந்து சேவை சாதிக்கின்றார் அப்படின்னு அர்த்தம் இந்த முதல் ஸ்லோகத்துக்கு. நரசிம்மர் வந்து ஹிரண்யகசிபுவை கிழித்து விட்டு இந்த க்ஷேத்திரத்துல வந்து யோக ரூபத்தில் அழகாக சேவை சாதிக்கின்றார் அப்படின்னு ஸ்தல புராணம் கூறுகின்றது. சரஸ்வதி வந்து பிரம்மாவுடைய அஸ்வமேத யாகத்தை அழிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது கஜங்களை அனுப்புறாளாம். அப்பொழுது நிருசிம்மர் சிம்ம ரூபத்தை எடுத்துக்கொண்டு அந்த கஜங்களை கிழித்தறிந்தாராம். ஸோ அப்பேற்பட்ட க்ஷேத்திரத்துக்கு நாம் போய் சென்றால் நரசிம்ம பெருமாள் நம்ம எல்லோருக்கும் இருக்கும் பயத்தை நீக்கி விடுவார் அப்படின்னு சொல்லி அடியேன் முடித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம்.